Hi guys, வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்றதுக்கு முன்னாடி, இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ, பிசி மற்றும் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்சஸ்மே அவைலபிளாக இருக்குது. சரியா? ஓகே. ஸோ இன்னைக்கான வீடியோல என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது 2023ஆம் ஆண்டிற்கான ஸோ எஸ்ஐ எக்ஸாம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, எஸ்ஐக்கான பிசிக்கல் வச்சாங்க, எஸ்ஐக்கான இன்டர்வியூ வச்சாங்க. பிசிக்கல் இன்டர்வியூ எல்லாம் முடிச்சு என்ன பண்ணாங்க, எஸ்ஐ ஓவரால் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணி எஸ்ஐ கேண்டிடேட் ரெடி பண்ணிட்டாங்க. சரியா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கலுக்கு வெயிட்டிங். ஸோ அடுத்து அவங்க ஜாப்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? இது ஒரு பக்கம். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பி சைட்ல இருந்து பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் போட்டாங்க. பிசிக்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாங்க, டிசம்பர் மாதம் கண்டக்ட் பண்ணாங்க. டிசம்பர் 10, ஜனவரி 12 என்ன பண்ணாங்க, ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாங்க. பிப்ரவரி என்ன பண்ணாங்க, 6ஆம் தேதியிலிருந்து ஸோ பிசிக்கலுக்கான டேட் கொடுத்துருந்தாங்க. பிசிக்கல் பண்ணி முடிச்சுட்டாங்க. ஸோ அடுத்த கட்ட ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ எஸ்ஐக்காக பிசிக்காக ஓவரால் cut off என்னவா இருக்கும், ஓவரால் cut off என்னவாக இருக்கும் அப்படின்றது தான் மாணவர்கள் மத்தியில நிறைய பேருக்கு அந்த டவுட் இருந்துட்டே இருக்குது. ஸோ ஆஸ் எ டீச்சராக என்னுடைய கடமை வந்து பார்த்தீங்கன்னா இதை ப்ரிடிக்ட் பண்றது என்னுடைய கடமை தான். ஸோ இது சரியாக இருக்கலாம், ப்ளஸ் ஆர் மைனஸ் 1 பார்க்கலாம். மேக்ஸிமம் என்னோட ப்ரிடிக்ஷன் சரியாக தான் இருக்கும். ஸோ ஏன்னா நம்ம கெஸ் பண்ண மாதிரி தான் 2023ல நடந்த எஸ்ஐ மற்றும் பிசி கொஸ்டின் பேப்பர் இருந்தது. ஸோ நம்ம டிஸ்கஸ் பண்ண கொஸ்டின் பேப்பர்லேருந்து மோர் ஓவர் நிறைய கொஸ்டின்ஸ் நேரடியாக இடம்பெற்றது. ஸோ அது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சரியா? ஸோ இப்போ வந்து பார்க்கணாக்கா 2023 நடந்த இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான ஓவரால் cut off என்னவாக இருக்கலாம், ஓவரால் cut off என்னவாக இருக்கலாம் அப்படின்னு கொஸ்டின் கேட்கிறேன். சரியா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் எதை வச்சு இதை சொல்ல போறேன் அப்படின்னா 2022ல நடந்த பிசி எக்ஸாம்ஸோட ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் இந்த 2023ல நடந்த பிசி எக்ஸாம்க்கான ஓவரால் cut off என்னவாக இருக்கும் அப்படின்றத சொல்ல போறேன். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா 2022க்கும் 23க்கும் பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது. 2022க்கும் 23க்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்க்கணும், 2022 பிசி எக்ஸாமுக்கு 2023ஓட பிசி எக்ஸாம். ஸோ இது ரெண்டுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது. ஏன் அப்படின்னா ரிட்டன் cut off first பார்க்கலாம். ரெண்டுத்துக்குமே ரிட்டன் cut off ரேடிஷியா பார்க்கலாம். ஸோ இது ஜென்ரலாக பாய்ஸாக இருந்தா இது கேர்ள்ஸ், இது மாதிரி பாய் ஆர் கேர்ள், சரியா? இந்த மாதிரி எடுத்துக்கலாம், பாய்ஸு கேர்ள்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். ஸோ ஜென்ரல் கம்யூனிட்டிலாம் அப்புறமா விடுங்க. ஸோ ஜென்ரலாக highest range of cut off என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாய்ஸ்க்கு வந்து இங்கே 58 அப்படின்னு போயிருந்தாங்க. பாய்ஸ்க்கு வந்து 58ன்னு போயிருந்தாங்க. கேர்ள்ஸாக இருக்கிற பட்சத்தில் 52, கேர்ள்ஸ் வந்து 52. இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா ஸோ ஒரு எஸ்சி எஸ்டி அந்த மாதிரி போனாலும் சரி, பிசி முஸ்லீம் அதெல்லாம் கீழே லோயஸ்ட் கட் ஆஃப்ல வந்துற போது. ஸோ ஹையஸ்டா general category, BC, MBC, so SC இந்த கேட்டகரிக்கு எல்லாம் ஹையஸ்டா எவ்வளோ தாங்க? 58, 52. இது 2022க்கான ரிட்டன் cut off. இப்போ 2023க்கான ரிட்டன் cut off என்னவா இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது இங்க 58ல இருந்து ஒரு மார்க் இன்க்ரீஸ் ஆகி 59, 59 அப்படின்னு போயிருந்தாங்க. சரியா? கேர்ள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 52 இருந்தது, 54 அப்படின்னு போயிருந்தாங்க. சரியா? இது வந்து நான் சொல்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி, சரிங்களா? ஜென்ரல் கேட்டகரி தான் நான் பேசிட்டு இருக்கேன். ஏன்னா மற்ற கம்யூனிட்டி இதை விட கம்மியான மார்க்கை தான் எடுப்பாங்க. சரியா? எஸ்சி அந்த மாதிரி எஸ்டி அந்த மாதிரி இருந்தாங்கன்னா எஸ்டி எஸ்சிஏ அந்த மாதிரி இருந்தாங்கன்னா 53 போயிருந்தாங்க. ஸோ இங்க 58 வச்சிருந்தாங்க. சரியா? 58, 59 சேம் ப்ரிடிக்ஷன். இங்கிருந்து எவ்வளோ டிஃபரன்ஸ்னு பாருங்களேன். சரியா? ஜஸ்ட் அந்த டிஃபரன்ஸ் மட்டும் பார்த்துக்கலாம். ஸோ இங்கிருந்து அங்கே போகும்போது எவ்வளோ டிஃபரன்ஸ் மட்டும் டிஃபரன்ஸ் ஆயிருக்குன்னு பாருங்களேன். 58ல இருந்து 59. ஸோ பிளஸ் ஆர் மைனஸ் 1 பிளஸ் ஒரு மார்க் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி 52ல இருந்து என்ன பண்ணிருக்காங்க? ஸோ பிளஸ் ஆர் மைனஸ் 1ன்ற மாதிரி +1 or 2, +1 or 2 அந்த ரேஞ்சில் தானே பண்ணிருக்காங்க, போயிருக்காங்க. ஸோ 1 ஆர் 2 அந்த ரேஞ்சில் தான் எடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ 58ல இருந்து 59 போகும்போதும் சரி, 52ல இருந்து 53, 54 போகும்போதும் சரி, ஒரு மார்க் அல்லது 2 மார்க் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. இதே சேம் பெர்ஸ்பெக்டிவ்ல தான். ஏன்னா 58 பிளஸ் 24 போட்டால் கூட என்ன இருப்பாங்க அவங்க? ஸோ 62 20 82 போன மாதிரியும் கிடைக்கல, 82க்குலாம் கிடைக்கல. ஸோ அப்போ 60 பிளஸ் 24 84 கிடைக்கல. 61 பிளஸ் 24 85 போன முறை வேலை கொடுத்தாங்க. 58லேருந்து இந்த முறை 59ஆ போகிறதால ஒரு மார்க் அதிகரிக்கலாம். ஸோ it's my என்னுடைய ப்ரிடிக்ஷன்ல தான் நான் எடுத்திருக்கேன். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் 2022 ப்ரிடிக்ஷனை பார்த்துட்டு cut off overall result publish பண்ணாங்கல்ல, அதோட cut off பார்த்துட்டு 2023ல என்ன மாதிரி இருக்கும்ன்றதை பார்க்கலாம். சரியா? ஓகே. ஸோ இதுதான் 2023, 2022. ஸோ 2022ல இதுதான் கட் ஆஃப் கொடுத்துருந்தாங்க. ஸோ டிஎஸ்பி அப்படின்னு கொடுக்கும்போது ஒன்லி ஃபார் பாய்ஸ். டிஎஸ்பினா கிடையாது, கேர்ள்ஸுக்கு வந்து கிடையாது, வெறும் பாய்ஸ் மட்டும் தான் டிஎஸ்பி கொடுத்தாங்க. ஏன்னா இது இப்போ இந்த வருஷம் பார்த்தோன்னா டிஎஸ்பி கொடுத்துக்கிறாங்க பாய்ஸுக்கு மட்டும், கேர்ள்ஸுக்கு ஏஆர் கொடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி பாய்ஸ்க்கு ஏஆர் கிடையாது. 2022 அந்த எக்ஸாம்ஸ்ல பாய்ஸ்க்கும் ஏஆர் கொடுத்தாங்க, கேர்ள்ஸுக்கும் ஏஆர் கொடுத்தாங்க. பட் இந்த முறை என்ன கிடையாது, பாய்ஸ்க்கு வந்து ஏஆர் கிடையாது. DSP, jail warden, fireman. So இது மூணே மூணு போஸ்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பொறுத்து cut off என்னவா மாறும் அப்படின்றதும் பார்த்துருவோம். சரியா? இது 2022 PC overall cut off.
ஸோ டிஎஸ்பினா only for boy. So sports கோட்டாவை இருந்தால் என்ன கொடுத்துருவாங்க? ஸ்போர்ட்ஸ் கோட்டாவிலே பிஎஸ்டிஎம் வச்சிருந்தா என்னன்னா பிஎஸ்டிஎம் மிகப்பெரிய ரோலை பிளே பண்ணல. சரியா? பிஎஸ்டிஎம்க்கு வந்து பெரிய இம்பார்ட்டன்ஸே இங்க வந்து பார்த்தீங்கன்னா பிசியை பொறுத்த வரைக்கும் கிரியேட் பண்ணல. எஸ்ஐல இம்பாக்டை கிரியேட் பண்ணிச்சு. 1 மார்க், 2 மார்க், 3 மார்க், 4 மார்க் வரைக்குமே டிஃபரன்ஸை கிரியேட் பண்ணிச்சு. பட் பிசியை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்டிஎம் என்ன பண்ணல, பெரிய ரோல் பிளே பண்ணல. இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஸோ பிசியா இருந்தீங்கன்னா 71 போன முறை, பிஎஸ்டிஎம் வச்சா அதே கணக்கு தான். ஸோ ஜென்ரலாக இருந்தால் 72, பிஎஸ்டிஎம்க்கு 72 தான். ஸோ பிசி முஸ்லீம் வந்தால் 73. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டா, சொல்றது எல்லாமே ஸ்போர்ட்ஸ் கோட்டா. ஸோ இங்கே 72 அப்படின்ற மாதிரி போயிருந்தாங்க. ஸோ எம்பிசியா இருந்தால் 72. ஸோ இங்கேயும் 72 தான். இங்கே எஸ்சியா இருந்தால் 72, இங்கே எஸ்சியா இருந்தால் 71.5னு போயிருந்தாங்க. ஸோ எஸ்சி அருந்ததியா இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க? 54.5 அந்த ரேஞ்சில் போயிருந்தாங்க. சரியா? ஸோ சாரி, இது பிசி முஸ்லீமு, இது எஸ்சி ஏ, எஸ்சி ஏ அந்த ரேஞ்சில் போயிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தோன்னா 2022 நடந்த ஓவரால் cut off. So இது ஜென்ரல் கேட்டகரியா இருந்தீங்கன்னா, ஜென்ரல் கேட்டகரியா இருந்தால் பிசிக்கு வந்து 85, ஸோ ஜென்ரலுக்கு 85, பிசி முஸ்லீம் 73, பிசி முஸ்லீமு 73ன்னு போயிருந்தாங்க. ஸோ எம்பிசியா இருந்தா 85, எஸ்சி 85, எஸ்டிக்கு வந்து 83, எஸ்சி அருந்ததியர் வந்து பார்த்தோன்னா 82 அப்படின்னு போயிருந்தாங்க. இது எல்லாமே பார்த்தோன்னா ஏஜ்டு பர்சன். ஸோ 28 அந்த ரேஞ்சில் போகிறவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. இதையும் தாண்டி 85.5, 86 இதுதான் கட் ஆஃப் இருந்தது. So based on the age அப்படி போகும்போது லோயஸ்ட் கட் ஆஃபாக 85. எல்லாருக்கும் 85 எல்லாருக்கும் வேலை கிடைக்கல, ஒரு சிலருக்கு மட்டும்தான் 85ல வேலை கிடைச்சது. அவங்க எல்லாமே கடைசி வாய்ப்பாக இருந்தவர்களுக்கு மட்டும் தான் கொடுத்தாங்க. இது நார்மல். பிஎஸ்டிஎம்க்கும் அதே சேம், இங்க என்ன இருக்குதோ அதுதான் போயிருந்தாங்க. பிஎஸ்டிஎம் பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணல. இது போன வருஷத்தோட டிஎஸ்பி ரேஞ்ச். சரியா? இந்த வருஷமும் டிஎஸ்பி தான் கொடுத்துட்டாங்க, ஏஆர் கிடையாது. ஸோ இதுல இருந்து தான் என்ன பண்ண போறோம், பிளஸ் ஆர் மைனஸ்க்கு நம்ம வந்து மூவ் பண்ண போறோம். சரியா? இது 2022க்கான கேர்ள்ஸ், அதாவதுன்னா விமன்ஸுக்கான ஏஆர் வந்து பாய்ஸ் ஏஆர், கேர்ள்ஸ் ஏஆர் ரெண்டுமே பார்த்துருவோம். இங்க இது பார்த்துட்டு 2023ல இந்த வருஷம் நடந்த எக்ஸாம்ஸ்க்கு என்ன மாதிரி இருக்குன்றதை பார்த்துடலாம். இப்போ ஜென்ரல் கேட்டகரியா இருந்தால் 87 வச்சாங்க ஏஆருக்கு. ஸோ பிசியில் முஸ்லீம் எம்பிசியா இருந்தால் 87, எஸ்சியா இருந்தாலும் 87, எஸ்டியா இருந்தால் 84, பிசி முஸ்லீம் இருந்தால் 76, ஜென்ரல் கேட்டகரியும் 87. இது 2022 ப்ரீவியஸ் நடந்த எக்ஸாம்ஸ். ஸ்போர்ட்ஸ் கோட்டாவாக இருந்தால் 76 பாய்ஸுக்கு, பிசி அதாவது பார்த்தோன்னா பிசியில் எம்பிசியா இருந்தால் 77, எஸ்சியா இருந்தாலும் 77, பிசி முஸ்லீம் இருந்தால் 72 அந்த ரேஞ்ச் போயிருந்தாங்க. ஜென்ரல் கேட்டகரியா இருந்தால் 77 அப்படின்ற ரேஞ்சில் போயிருந்தாங்க. சரியா? இதுதான் 2022 பாய்ஸ்க்கான ஏஆர் cut off mark. இது வந்து கேர்ள்ஸ்க்குன்னு எடுக்கும்போது பிசிஆர் இருந்தால் 71மா, இதுதான் லோயஸ்ட் cut off 71. போன முறை 71 எடுத்து எல்லாருக்குமே வேலை கிடைச்சிது. 71, 72, 73, 74, 75, 76 என்ன பண்ணாங்க? எல்லாருமே பார்த்தீங்கன்னா வேலைக்கு போனாங்க. சரியா? 71 லோயஸ்ட் cut off வச்சிருந்தாங்க. எம்பிசிக்கும் அதே 71 தான். எஸ்சியா இருந்தா 71, எஸ்டியா இருந்தா 69, பிசி முஸ்லீமா இருந்தா 54 எடுத்தவங்களுக்கே போன முறை வேலைமா 2022 போன முறை வேலை கொடுத்தாங்க. ஸோ ஜென்ரல் கேட்டகரி 71, 71 ஜென்ரல் கேட்டகரியில போயிருந்தாங்க. இது நார்மல் ஜென்ரல்ல. இதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்போர்ட்ஸ் கோட்டா, இதுல வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா போயிருந்தாங்கன்ற பட்சத்துல 10 மார்க் டிஃபரன்ஸ் கிடைச்சு. பிசியா இருந்தா 61, எம்பிசியா இருந்தா 58, எஸ்சியா இருந்தா 56, எஸ்டியா இருந்தா 57, பிசி முஸ்லீமா இருந்தா 51, ஜென்ரலா இருந்தா 61. இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா போன முறை 2022ல பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸுக்கான ஏஆர் cut off. இந்த வருஷம் பாய்ஸுக்கு மட்டும்தான் டிஎஸ்பி, கேர்ள்ஸுக்கு ஏஆர் மட்டும்தான். ஸோ இந்த பாய்ஸ் என்ன கிடையாது, ஏஆர் கிடையாது, ஏஆர் கிடையாது. ஸோ இந்த வருஷத்துக்கான ஃபைனல் ப்ரிடிக்ட் 2023 போலீஸுக்கான, அதாவது செகண்ட் கிரேட் போலீஸ் இரண்டாம் நிலை காவலருக்கான cut off என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம்னாக்க. ஸோ இது என்னுடைய ப்ரொடிக்ஷன். ஸோ நிறைய பேர் ரிசர்ச் பண்ணி, ஸோ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சர்வே முடிவுகள் எடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒரு அனலைஸ் பண்ணி ப்ரீவியஸ் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணதை எடுத்து ஸோ ரிட்டன் cut off எல்லாம் மேட்ச் பண்ணி இதுக்கப்புறம் தான் பண்ணியிருக்கேன் ஒரு ப்ரொடிக்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இது ப்ளஸ் ஆர் மைனஸ் 1 வர சான்சஸ் இருக்குது. சரியா? ஸோ இதனுடைய ப்ரொடிக்ஷன் தான் 100% சரியா இல்லாட்டியும் பரவாயில்ல, மோர் ஓவர் சரியான முடிவுகளாக இருக்கும். சரிங்களா? ஸோ பாரு, இங்க பாய்ஸா இருந்தீங்கன்ற பட்சத்துல இங்க பாய்ஸா இருந்தா எவ்வளவு வச்சிருப்பான்னு பார்த்தோம்னா ஜென்ரல் கோட்டா, ஸ்போர்ட்ஸ் கோட்டா ரெண்டா பிரிச்சுக்கிறேன். ஜென்ரல் கோட்டா பற்றி ஸ்போர்ட்ஸ் கோட்டான்னு பிரிச்சுக்கலாம். இப்போ இங்க ஜென்ரல் கோட்டாவா இருந்தா நீங்க எவ்வளவு மார்க் எடுத்திருந்தா சேஃப் ஜோன் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா பாய்ஸா இருந்தா 86 வரும். ஏன்னா போன முறை 85 அந்த ரேஞ்சு போயிருந்தாங்க. 86 to 87. சரியா? ப்ளஸ் ஆர் மைனஸ் 1 அதே சேம் ரேஞ்ச் தான் எப்போ எடுத்துட்டு போறேன். 86 அல்லது 87 அப்படின்னு எடுத்துக்கோ. சரியா? 86 ஆர் 87. இதே மாதிரி தான் எங்கேயும். ஸோ இதையும் பார்த்தோன்னா 86 ஆர் 87. ஸோ எஸ்சியா இருந்தாலும் 86 ஆர் 87. ஸோ எஸ்டியா இருந்தீங்கன்னா 73 ஆர் 74. சரியா? Based on the community 73 or 74. BC முஸ்லீமா இருந்தாலும் அதே கான்செப்ட் தான், 73ல இருந்து 74க்குள்ள உங்களுக்கு இருந்தால் கிடைக்கும். ஓவரால் cut off நான் சொல்றது written cut off plus physical plus வந்து பார்த்தீங்கன்னா என்சிசி, என்எஸ்எஸ், என்எஸ் ஃபர்ஸ்ட் மார்க் எல்லாம் சேர்த்து சொல்றேன். 73 ஆர் 74 இருந்தால் சேஃப். ஸோ ஜென்ரல் கேட்டகரியா இருந்தா 86 ஆர் 87. ஏன்னா போன முறையே 85 85 எடுத்த எல்லாருக்கும் வேலை கிடைக்கல. 86 எடுத்த எல்லாருக்கும் இந்த வருஷம் வேலை கிடைக்குமான்னு தெரியாது. 87 இல்லை 88 இருந்தா நீங்க ஷோரா செலக்ட் ஆகலாம். 100% நீங்க தைரியமா இருக்கலாம். 87 என்னுடைய prediction 87, 86 or 87. So SC அருந்ததியரா இருந்தீங்கன்னாக்கா அதே மாதிரி 73 ஆர் 74 இந்த ரேஞ்சு தான் இப்போ தான் போயிருப்பாங்க. ஸ்போர்ட்ஸ் கோட்டாம் இதே மாதிரி தான் 73. ஸோ என்னுடைய ப்ரொடிக்ஷன் 73 இருந்துச்சுனாக்கா BC MBC SC, BC MBC SC நீங்கள் எல்லா கேட்டகரியும் வந்தோன்னா பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து 73 அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஷெட்யூல் டிரைவ்ஸாக இருந்தேன்னா 58 அந்த ரேஞ்சில் போயிருப்பாங்க. பிசி முஸ்லீமாக இருந்தால் ஸோ 62 அந்த ரேஞ்சில் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. சரியா? இப்போ ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் 73 அப்படின்னு போயிருப்பாங்க. ஓசி கேட்டகரின்னு போடுவாங்க. ஸோ ஷெட்யூல் கேஸ்ட் அருந்ததியர்னு போகும்போது அவங்களும் பார்த்தோன்னா 58 அந்த ரேஞ்சு தான் இருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக என்ன பண்ணலாம், ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் பாய்ஸுக்கு வந்து உங்களுக்கு லீஸ்ட் கட்டப் டிஎஸ்பி கிடைக்கும். உங்களுக்கு வந்து டிஎஸ்பி ஏன்னா பாய்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா இது என்னுடைய ப்ரொடிக்ஷன் டிஎஸ்பிக்கான கட் ஆஃப் தான் இது. சரியா? இப்போ கேர்ள்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரே போஸ்டிங் தான், ஏஆர் ஜெயில் வார்டன் ஒரு 3 வேக்கண்ட் கொடுத்துக்கிறாங்க. ஸோ பண்ண ப்ரொடிக்ஷன் பார்த்தோன்னா ஏஆர் கட் ஆஃப் தான் கேர்ள்ஸுக்கு எல்லாமே. கேர்ள்ஸாக இருந்தீங்கிற பட்சத்தில் ஜென்ரல் கேட்டகரி, அதாவது ஸ்போர்ட்ஸ் கோட்டா இல்லாமல் நான் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் பார்த்தீங்கன்னாக்கா ஸோ எவ்வளோ மார்க் எடுத்திருந்தா நீங்கள் வந்து செலக்ட் ஆவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸோ ப்ளஸ் ஆர் மைனஸ் 1 எல்லாமே ப்ளஸ் ஆர் மைனஸ் 1 தான். ஸோ 73 or 74, 73 or 74. போன முறை எல்லாமே 71க்கே கொடுத்தாங்கம்மா. 71, 71க்கே வேலை கிடைச்சிது. இந்த முறை 2 மார்க் அல்லது 3 மார்க் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா கட் ஆஃப் 2 மார்க் இன்க்ரீஸ் ஆயிருந்தால நான் ஒரு 2 மார்க் சேர்த்து போட்டிருக்கேன். 73 or 74 இது தாண்டி போகாது. மேக்ஸிமம் 73 or 74. அதே மாதிரி எம்பிசியாக இருந்தீங்கனாலும் நீங்கள் 73 or 74, எஸ்சியாக இருந்தாலும் சேம் கான்செப்ட் தான், 73 or 74. எஸ்டிஆர் இருந்தால் 70 அல்லது 71, 70 or 71 அந்த ரேஞ்சு தான் போயிருப்பாங்க. ஸோ பிசி முஸ்லீமாக இருந்தீங்கன்னா 52, நான் ப்ளஸ் ஆர் மைனஸ் 1 எடுத்து 54 வரைக்கும் வச்சுக்கோ, 52, 53, 54. ஸோ சேஃப் ஜோன்னா 52, 53 எடுத்தாவே சேஃப் ஜோன் தான். ஏன்னா உங்களுக்கு least cut off return cut off 38 தான் வச்சுருந்தாங்க. ரிட்டன் கட் ஆஃபே 38, ஸ்போர்ட்ஸ் கோட்டா cut off 38 தான். ஸோ ரெண்டுமே சேமாக வச்சிருந்ததால அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ ரொம்ப கம்மியாக இருக்கிறதால தான் அவங்களுக்கு வந்து ரிட்டன் கட் ஆஃப் கம்மியாக இருக்குது. ஸோ ஜென்ரல் கேட்டகரி அந்த 73 எப்படி போயிருப்பாங்கன்னா இந்த சேம் கான்செப்ட் தான், 73 or 74 அந்த மாதிரி போகலாம். ஸோ எஸ்சியாக இருந்தீங்கன்னா 70 or 71. இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா ஸோ கேர்ள்ஸுக்கான ஏஆருக்கான கட் ஆஃப். இது ஜென்ரல் கோட்டா. அடுத்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா வந்தீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ பிசியாக இருந்தீங்கன்னா 59, எம்பிசியாக இருந்தீங்கனாலும் 59, எஸ்சியாக இருந்தாலும் 59, எஸ்டியாக இருந்தால் அந்த கேன்சல் போயிருப்பாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா பிசி முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்ஸ் கோட்டாலையும் சரி ரிட்டன் கட் ஆஃபும் சரி ரெண்டுமே ஒரே மார்க் தான். ரெண்டுமே ஒரே மார்க் 38 அந்த ரேஞ்சு தான் போயிருந்தாங்க. ஸோ அதனால என்ன பண்ணியிருப்பாங்க, நீங்கள் தாராளமாக நீங்கள் ரெடி ஆகிடுவீங்க, இங்கேயே செலக்ட் ஆகிடுவீங்க. ஸோ உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஜென்ரல் கேட்டகரி ஓசி கேட்டகரியாக இருந்துச்சுனாக்கா இங்கே என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதர் கேஸ்ட் ஆர் ஓசி கேட்டகரியால ஜென்ரல் கேட்டகரி ஜிடின்னு எடுத்துட்டு போவாங்க. ஸோ 57ன்றது எஸ்சி அருந்ததியர் 57 மார்க் எடுத்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஷுவராக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருந்தால் ஏஆருக்கு வந்து செலக்ட் ஆவீங்க. சரியா? ஸோ இது ஒரு புறம் இருக்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நிறைய பேர் என்ன கேட்குறாங்கனாக்கா, சார் எங்களுக்கு வந்து வார்டு கோட்டா அப்படின்னு ஒரு கான்செப்ட் கொடுத்துருந்தாங்களே, வார்டு கோட்டா இதில் வந்து பார்த்தோன்னா எங்களுக்கு என்ன வரலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ஸோ வார்டு கோட்டா கட் ஆஃப் வந்து பார்த்தோன்னா 26 28 அந்த ரேஞ்சு தான், 28 அந்த ரேஞ்சு தான் வச்சிருந்தாங்க. நீங்கள் ஒரு 26 28 தான் நீங்கள் பாஸ் அப்படின்னு யோசிக்கும் போது 28 + 24 அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சரியா? 28 ப்ளஸ் ஒரு 24. ஸோ கூட்டினா எவ்வளோ வருது, 8 4 12க்கு 2, மீதி 1 52. ஸோ என்னுடைய ப்ரொடிக்ஷன் என்னன்னாக்கா ஒரு 60 மார்க். சரியா? நீங்கள் வார்டு கோட்டா இருந்தீங்கன்னா ஒரு 60+ வச்சிருந்தீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து சேஃப் ஜோன் போகலாம். 60 மார்க் இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் சேஃப் ஜோனாக இருப்பீங்க. இப்போ எக்ஸ் ஆர்மி, சரியா? எக்ஸ் ஆர்மி அப்படின்னு எடுக்கும்போது ஸோ போன முறை வந்து பார்த்தீங்கன்னா 62 63, சரியா? 62 or 63. இதுதான் பார்த்தோன்னா 2022 நடந்த எக்ஸ் ஆர்மி கோட்டா 62லேருந்து 63 மார்க் எடுத்த வேலைக்கு போனாங்க. ஸோ இந்த முறை நீங்கள் ப்ளஸ் ஆர் மைனஸ் 1 போட்டுங்க. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் 1, அதே மாதிரி இங்கேயும் ப்ளஸ் ஆர் மைனஸ் 1, அந்த ரேஞ்சு போனால் ஒரு 64 65, சரியா? அந்த ரேஞ்ச் போக சான்சஸ் இருக்கு. 64 அல்லது 65 போக சான்சஸ் இருக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம், சரியா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்ட் ஆன் the prediction. ஒருவேளை இந்த ரேஞ்சில் நான் வரல சார், இந்த ரேஞ்சில் என்னுடைய மார்க் இல்லை, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு யோசிக்கிறீங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு வாய்ப்பு டிஎன்யூஎஸ்ஆர்பிலேருந்து பார்த்தோன்னா இந்த ஆண்டுக்கான ஸோ கால் வந்து விட போறாங்க. எஸ்ஐ மற்றும் பிசி, எஸ்ஐ மற்றும் பிசி. ஸோ ரெண்டுக்கான கிளாஸஸ்மே அவைலபிள் இருக்குது. எஸ்ஐ போயிட்டு இருக்குது, பிசிக்கான கிளாஸும் போயிட்டு இருக்குது. ஸோ இதுதான் பார்த்தோன்னா அடுத்த உங்களுக்கு டார்கெட். எப்போதுமே சொல்றது, உங்கள் இலக்கை மாற்றாதீர்கள், இலக்கை அடையக்கூடிய வழிமுறையை மாற்றுங்கள். அதுதான் என்னுடைய சிம்பிள் அட்வைஸ். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, ஒரு வேளை நல்லா தான் சார் பண்ணியிருந்தேன், என்னால் வந்து பார்த்தோன்னா கடைசியில் ஒரு மார்க்ல அரை மார்க்ல 0.5 இந்த மாதிரி போயிடுச்சு அப்படின்னு யோசிக்கிறவங்க வந்து பார்த்தோன்னா யாரும் மனம் தளர வேண்டாம். சொல்றதுக்கு ஈஸியாக பட் அதை மனசை ஏற்றுக்காது, வேற வழி கிடையாது. ஸோ அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், ஏற்றுக்கிட்டு இதுவும் கடந்து போகும் என்ற வகையில் என்ன பண்ண போற, அடுத்தடுத்த ஸ்டெப்பை மூவ் பண்ணி தான் நம்ம ஆகணும். நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நகர்ந்து கொண்டே தான் இருக்கும். நீங்க மூவ் பண்ணாலும் சரி, மூவ் பண்ணாமல் இருந்தாலும் சரி, நான் ஒரே இடத்துல ஹைடில் உட்காந்துட்டு இருந்தாலும் சரி, அந்த நேரம் அப்படியே இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இருக்காது. கண்டிப்பா பார்த்தோன்னா இன்னைக்கு மாறும், நாளைக்கு வரும், நாளைக்கும் போயிடும், நாளைய மறுநாள் வரும், அதுவும் போயிடும். எல்லாமே என்ன ஆயிட்டு இருக்கும், போய்கிட்டே இருக்கும். நம்ம மட்டும் ஹைடில் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கும். அப்போ என்னன்னாக்கா உலகம் போற ஸ்பீட்ல நம்மளும் என்ன பண்ண போறோம், அதை விட ஸ்பீடாக ஓடும்போது தான் இந்த காம்படிஷன் வேர்ல்டுல நம்மளால ஜெயிக்க முடியும். ஸோ நீங்க வந்து பார்த்தோன்னா எஸ்ஐலையும் சரி, பிசிலையும் சரி, ஓவரால் கட் ஆஃப்ல வந்து பார்த்தோன்னா நான் நினைச்ச மாதிரி வரலைங்க சார், இன்னும் ஒரு மார்க் போட்டுக்கலாமோ 2 மார்க் போட்டுக்கலாமோ சொல்லி எல்லாருக்கும் பார்த்தோன்னாக்கா ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மிகப்பெரிய ஒரு சாரி சொல்லிக்கிறேன். ஸோ அங்கே உங்க எல்லாருக்கும் பார்த்தோன்னாக்கா ஒரு வெல்கமும் சொல்லிக்கிறேன். ஏன் welcome அப்படின்னு பார்த்தோன்னாக்கா நாளைய சாதனையாளர் அனைவருக்கும் பார்த்தோன்னா Vetri Thamizhan IPS Academy சார்பாக வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ முதல் அட்டம்ப்ட்ல பாஸ் பண்ணால் பரவாயில்ல சார், ரெண்டாவது அட்டம்ப்ட்ல விட்டுட்டேன் சார்னால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுவும் ஒரு லெசன், இதுவுமே லெசன், சரியா? நேரடியாக போயிட்டோம் அந்த வெற்றியை பார்த்தோன்னாக்கா உங்களால் என்ன பண்ண முடியாது, ஒரு ஃபீல் பண்ணி சொல்ல முடியாது. அது வந்து பார்த்தோன்னா ஒரு ஈஸியாக கிடைச்சிச்சு, என்ன போனால் எழுதுனா பாஸ் பண்ணிட்டு இருந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த கஷ்டப்பட்டு அது வந்து உழைச்சி அது வாங்கும் போது தான் தெரியும். ஸோ நான் இதுக்காக இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டிருக்கேன், இத்தனை வருஷத்துக்கான பலன் கிடைக்கும் போது அந்த வெற்றியை கொண்டாட நினைக்கும் போது அவங்க கண்ணுலேருந்து பார்த்தோன்னா ஒரு ஆனந்த கண்ணீர் வரும். ஸோ அந்த நிலைமை நோக்கி தான் நம்ம போக போகிறோம். ஸோ இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்கான கிளாஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் TNPSC group 4, TNPSC group 4 and VAO class வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவைலபிளாக இருக்குது, சரியா? ஸோ நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு யோசிக்க தேவையில்ல. அடுத்த வாய்ப்பை நோக்கி என்ன பண்ணுங்க, நகர்ந்து கொண்டே இருங்கள். இந்த உலகில் நகர்ந்து கொண்டே இருந்தால் மட்டும்தான் மதிப்பு இருக்கும். ஸோ நகர்ந்து கொண்டே இருக்கின்ற நீருக்கு வந்து பார்த்தோன்னா ஆறு என்று பெயர், நகர்ந்து இல்லாமல் ஒரே இடத்துல நிற்கிறதுக்கு வந்து சாக்கடை என்று பெயர். நாங்கள் வந்து பார்த்தோன்னாக்கா புனித குடிக்கக்கூடிய நீராக மாறுவதும் இல்லை எல்லாரும் பார்த்தோன்னா அருவருப்பாக இருக்கக்கூடிய சாக்கடையாக மாறுவதும் உங்கள் கையில் தான் இருக்குது. முடிவெடுக்க வேண்டிய சரியான தருணம் இது. நல்ல முடிவாக எடுங்க, எதுவாக இருந்தாலும் சரி. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் முடிவுகளை ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். சரியா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு மாதிரி மைண்ட் டிப்ரெஷன் ஆகுது சார் அப்படின்னு சொல்லிட்டு பேசணும்னு நினைச்சாலும் சரி, இல்லை கிளாஸ் சார்ந்த டவுட் இருந்தாலும் சரி, எஸ்ஐபிசி அட்மிஷன் சார்ந்தோ இல்லை ஆன்லைன் கிளாஸ் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் சார்ந்தோ, ஸோ உங்களுக்கு டெஸ்ட் பேஜஸ் சார்ந்தோ எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் இந்த நம்பர். உங்களுக்காக சேவை செய்ய எப்பொழுதுமே Vetri Thamizhan IPS Academy உங்களோடு உங்களை நோக்கி ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறோம். ஸோ தொடர்ந்து பயணியுங்கள் Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.